பைபிள் பற்றி நன்றாக தெரியும் நினைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இன்று விடுதலை பயணத்தில் அதிகாரம் 1 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, எபிரேயப் பெண்களுக்கு பிரசவத்தின் போது உயிரைக் கெடுக்க பார்வோன் கட்டளையிட்டது யாரிடம்? சரியான பதில்: எபிரேயரின் மருத்துவப் பெண்களான சிப்ரா மற்றும் பூவா என்பவர்களிடம். இரண்டாவது கேள்வி, பார்வோன் எபிரேய மக்களை அடிமைகளாக வைத்திருந்து கட்டிய நகரங்களின் பெயர்கள் என்ன? சரியான பதில்: பித்தோம் மற்றும் இராம்சேசு. மூன்றாவது கேள்வி, எபிரேய மக்களை கொண்டாட எகிப்திய மன்னன் அவர்கள் ஆண் குழந்தைகளை எங்கு எறியச் சொன்னான்? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் பிப்ளிக்கல் குவிஸ் பார்க்கணுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.